கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல உங்க மத்தியில நான் பேசுறதுக்கு கர்த்தரா ஏவப்பட்ட வசனம் எனக்கு மிகவும் பாரமா இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க, இந்த காலம் கடைசி காலம், கடைசி காலத்துல வைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களே நம்ம வாசிக்க போற வசனத்துக்கு நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு யூடியூப்ல வந்து சில வேளையில வந்து பார்த்தா தேவனோட பிள்ளைகள் பேசுற வார்த்தைகளை கேட்டோம்னா, யார்கிட்டயாவது நம்ம பேசி பார்த்தோம்னா வந்து அவங்க வாயில வர்றது எல்லாமே கடைசி காலம் கடைசி காலம் தான் சொல்றாங்க. கடைசி காலமாக இருக்குது, அதான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, நம்ம சபையே வந்து இப்ப கடைசி காலங்கிறத வந்து காட்டுது. வசனத்தை உங்க மத்தியில வாசிக்கிறேன். கவிதா தப்பில்லாம வாசிப்பியமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4, 5 வாசமா. வாசிக்க வாசிக்க வர.
ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன
இன்ன நிலைமையில இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தினின்று நீக்கி விடுவேன். வசனம் சொல்ல 4ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல இந்த சபை 2000 பிறகு வந்து கட்டி 2000ல நாங்க இந்த பகுதியில வந்து ஊழியத்தை தொடங்கினோம். அதுல சிலர்லாம் நீங்க வந்திருக்கிறீங்க, சிலர் இன்னும் பின்வாங்கி நிக்கிறவங்களும் உண்டு. ஆனா நீங்க ஆதியில எப்படி ஆண்டவர்ல இருந்தீங்க, எப்படி நெருங்கினீங்க, எப்படி இருந்தீங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களோட ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்குதுங்கிறத யோசித்து பாருங்க. அப்ப இது 5வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆகையா நீ இன்ன நிலைமையில இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பு.
மனம் திரும்பலைன்னு சொன்னாக்க ஆண்டவர் சொல்லிட்டாரு, அதில் செய்த மனம் திருப்பி அதில் செய்த கிரியைகளை செய்வாயாக, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமா உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதிலிருந்து நீக்கி போடுவேன். ஆண்டவரே உங்க வந்து விளக்கு தண்டை உங்களுள்ள இருக்கிற அந்த ரட்சிப்பு, அந்த அபிஷேகம் தான் நீங்க வந்து அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா என்ன சொல்ல போனா வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நிலைவரமான அபிஷேகம் வேணும். நம்ம அது வரல. அந்த அபிஷேகமான நிலையில இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த தப்பு நம்ம சபையில நடக்காது. ஆனா இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்குது. உங்களோட ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்குது? இன்னைக்கு ஆண்டவர் வந்து இன்னைக்கு சூழ்நிலைமையெல்லாம் பார்க்கல. எல்லா சூழ்நிலைமைகள் மத்தியிலையும் என்ன செய்யணும்? ஆண்டவரை நம்ம பின்பற்ற வேண்டும். அந்த ஆதியில கொண்ட அன்பை விட்டாய்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல எப்படி இருந்தீங்க, எவ்வளவு ஆர்வமா இருந்தீங்க, எப்படி ஆண்டவருக்காக ஊழியம் செய்தீங்க, இன்னைக்கு உங்களோட ஜீவியம் எங்கே இருக்குன்றதை யோசித்து பாருங்க. எடுத்ததுக்கு பிடிச்சதுக்கும் ஏதாவது ஒரு சாக்கு புக்கு, எனக்கு வந்து எனக்கு அப்படி இருக்கு பிரச்சனை, இப்படி இருக்கு பிரச்சனை. சரி, அடுத்த இன்னொரு வசனம் மத்தேயு 24 12, 13 வாசிக்கிறேன். அக்கிரம மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அக்கிரமம் மிகுதியா இருக்கிறதுனால. என்ன அக்கிரமம்? இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே அக்கிரமம், சபைக்குள்ளேயே அக்கிரமம். ஆண்டவரை சொல்லியதை செய்யாத, அந்த கற்பனை கட்டளையை கை கொண்டு நடக்காத எல்லாமே அக்கிரமம் தான். ஆவிக்குரிய ஜீவியம் நம்ம உலகத்துக்கு போகல, நம்மளை பார்த்து தான் உலகம் மனம் திரும்பணும், நம்மளை பார்த்து தான் மற்றவர்கள் வந்து ரட்சிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். இப்ப சபைக்குள்ளே அக்கிரமம் இருக்குது. அக்கிரம மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணித்து போகும். இந்த அக்கிரமம் அதிகமா செய்ய செய்ய இன்னைக்கு தேவனுக்கு உங்களுக்கு இருக்கிற, சபைக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த தொடர்பு வந்து விட்டு போகுது, அந்த அன்பு விட்டு போகுது, ஊழியக்காரங்கள்ட்ட இருக்கிற அந்த அன்பு விட்டு போகுது. யோசித்து பாருங்க. நீங்க சபையில வந்தா, சபையில நீங்க நெருங்கி ஜெபம் பண்ணா, ஆண்டவருடைய வார்த்தை பேசினா, அல்லது ஊழியக்காரங்களோட நெருங்கி நீங்க வந்து பாடுகள் மத்தியில, எல்லா கஷ்டத்தின் மத்தியில, எல்லா வந்து சந்தோஷத்தின் மத்தியில நீங்க நெருங்கி பழகும் பொழுது அது அன்பு கூடுதா இல்லையா? இன்னும் கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட வராம போயிட்டோமே, இன்னும் கொஞ்சம் உபவாசம் பண்ணி ஜபிக்காம இருக்கிறோமே, அந்த அன்பெல்லாம் நம்ம கிட்ட நினைப்பு வருதா இல்லையா? யோசித்து பாருங்க. ஊழியக்காரன்ட்ட நெருங்கி பழகுனது பிறகு வந்து ஒரு அன்பு உங்களை அறியாதபடி வரும். யோசித்து பாருங்க. அப்ப நீங்க இதெல்லாம் விட்டு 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 விலகி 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 நீங்க வந்து சிலரே வந்து சொல்லுவாங்க, கிறிஸ்தவத்துக்குள்ளே கல்லறை கிறிஸ்தவனாகவும் திருமணத்துக்கு கிறிஸ்தவன் அவர்களும் திருமணம் செய்யறதுக்குன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அன்னைக்கு அப்ப போயிட்டு ஞானஸ்தானம் எடுப்பாங்க. ஏன்? கிறிஸ்தவ பணம் கட்டுறதுக்காண்டி. கல்லறை பண்ணுகிறதுனால ஞானஸ்தானம் எடுத்து அந்த சபைக்குள்ள இருந்துக்கிடுவாங்க. இப்படி சில விஷயங்கள் சபைக்காக வந்து சில இது நம்ம வாழ்க்கையில நிறைவேறுங்கிறதுனால வந்து ஆண்டவர்கிட்ட வாழ்றதுல ஆண்டவர் ஆண்டவரா உண்மையாக நம்பி ஆண்டவருக்காக வாழணும்.
அடுத்து அந்த 13 சொல்லப்பட்டிருக்கிறது, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இப்படிப்பட்ட எல்லா இக்கட்டுகளையும் நீக்கி வந்து ஆண்டவருக்குள்ள நீங்க வரும் பொழுது முடிவு என்னதான் கஷ்டத்தை பார்க்காதபடி முடிவு பரியந்தம் நிலை நிக்கணும். அந்த ஆதியில கொண்ட அன்பை விட்டு விடக்கூடாது. நீ ஆதியில இருந்ததை திரும்பி பார்க்கணும். எப்படி இருக்கும் உன் ஜீவன், உன் சூழ்நிலையை பார்க்கவே கூடாது. ஆண்டவருக்காக வாழும் பொழுது முடிவு பரியந்தம் அந்த ஆதியில உள்ள அன்பை விட்டு விடக்கூடாது. விட்டு விடாதபடி முடிவு பரியந்தமும் நீங்க எல்லா சூழ்நிலைகளும் வசனத்தை சட்டத்தின்படி, ஊழியக்காரங்க சொல்றதுல ஊழியக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க. வசனத்தின்படி கை கொண்டு நடக்கிறது தான் சொல்லி தருவாங்க. வசனத்தை எடுத்து காட்டியே தான் நான் சில வேளை வாசிக்கிறது. அந்த காலை நிகழ்ச்சியிலலாம் வந்து சில வேளை சின்ன சின்ன வசனம் தான் வாசிப்பேன். எனக்கு அருமையான ஒரு சகோதரன் தம்பி கேட்டான், இவ்வளவு தூரம் வாய் அடிக்கிறீங்க, பேசுறீங்க, ஒரு சின்ன வசனத்தை எடுத்து ஈ, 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 ஈன்னு வாசிக்கிறீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், அப்படி இல்லப்பா, நான் சில வேளை நான் என்னோட மனப்பாடமா என்னுடைய சுயத்துல சொல்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது, அதனால வசனம் பைபிள் இருக்குன்னு வாசித்து காட்ட சொல்றேன் தம்பி அப்படின்னு அப்படின்னு சொன்னோம். அதே போல அந்த வசனத்தை தான் எடுத்து ஊழியக்காரங்க போசிப்பா இப்போ உங்கள்கிட்ட போதிச்சு சொல்லுவாங்க, எல்லா சொல்ல மாட்டாங்க. அந்த வசனத்தை அடிப்படையில ஒத்த வசனங்களை சொல்லி அர்த்தங்களை சொல்லி சாட்சிகளை சொல்லுவாங்க. அதனால நீங்க அந்த ஆதியில கொண்ட அந்த அன்பை முடிவு பரியந்தம் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி நீங்க அதை கை கொண்டு நடக்க முடியுதான் ஆண்டவர் வரும் பொழுதே நீங்க ரட்சிக்கப்பட முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.